கார் போர்டிகோ அமைப்புக்கும் வீட்டில் நிகழும் நிகழ்ச்சிக்கும் தொடர்புண்டா? Welcome to Tamil Astro channel. நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது இந்த கார் வந்து போர்டிகோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த அமைப்புக்கும் வீட்டில் நிகழும் நிகழ்ச்சிகளுக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது எல்லாருக்குமே இரண்டு சக்கர வாகனமும் காரும் இன்றியமையாத ஒன்றுன்னு சொல்லலாங்க. பல லட்சம் செலவு செஞ்சு வாங்கிய காரை போர்டிகோ கட்டி அதில் நிறுத்துகிறாங்க. கார் போர்டிகோ வாஸ்து பலம் இல்லாத இடத்துல கட்டும் பட்சத்தில் பல இன்னல்களை சந்திக்க நேரிடும். அதாவது இன்பமயமாக சென்று கொண்டிருக்கும் வாழ்க்கை அவங்க அறியாமல் செய்யும் தவறுனால பாதிக்கப்படுவாங்க. ஒரு வீட்டில் எந்த மூலையையும் பகுதியையும் உடைத்து போர்டிகோ அமைக்கக்கூடாதுங்க. கேரேஜ் கேண்டிலீவர் முறையில் தூண் இல்லாமல் அமைக்கணுங்க. ஒரு இடத்துல தென்கிழக்கு தென்மேற்கு மூலையில் போர்டிகோ அமைக்கலாம். வடகிழக்கு மூலையில் நிச்சயமாக கேரேஜ் அமைக்கக்கூடாது. கேரேஜ் தான் வந்து பார்த்திங்கன்னா சுவரையும் தந்தை சுவரையும் தொடாமல் தனியாக அமைக்க வேண்டும். மேற்கூரை சமமாக இல்லைன்னா தெற்கு மேற்கு உயர்த்தியும் வடக்கு கிழக்கு தாழ்த்தியும் வந்து அமைக்க வேண்டும். இதே விதி தான் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து பொருந்துங்க. வடகிழக்கில் வந்து கேரேஜ் இருந்துச்சுன்னா பல இன்னல்களை வந்து சந்திக்க நேரிடுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா திருமண தடை, வியாபார முன்னேற்ற தடை, விபத்துக்கள் இதெல்லாம் உண்டாகும். வாஸ்து பொருந்திய இடம் இல்லை அப்படின்னா வீட்டில் வெளியிலேயே வாகனங்களை நிறுத்துவது நல்லதுங்க. வாஸ்து பலம் இல்லாத இடத்துல காரை நிறுத்தி பணவரவை முடக்கி விடாதீங்க. கார் போர்டிகோவை வாஸ்து நிபுணரோட துணை கொண்டு அமைத்து உங்களுக்கு வரும் அதிர்ஷ்டத்தையும் எந்தவித இழப்பும் இல்லாமல் பெற்றுக்கொள்ளுங்க.